சுதந்திர இந்தியாவின் மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றத்தினுடைய 50வது தலைமை நீதிபதியாக இருந்தவர் DY Chandrachud. அவர் தன்னுடைய பதவிக்காலம் முடிவதற்கு இறுதி நாள் ஒரு மிக முக்கியமான பேச்சை இந்திய மக்களிடம் பேசியிருக்கிறார். அதில் அவர் கேட்டிருப்பது என்பது, என்னை மன்னித்து விடுங்கள் என்று.
Probably one of the most trolled individuals and judges across the system. I will only say with a shairi, and the shairi is, मुखालिफ से मेरी शख्सियत संवरती है, मुखालिफ से मेरी शख्सियत संवरती है, मैं दुश्मनों का बड़ा एहतराम करता हूं।
மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ் திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. 1000க்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது தமிழ்நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
வணக்கம். மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக, அதுவும் 50வது தலைமை நீதிபதியாக பொறுப்பேற்றுக் கொண்டவர் சந்திரசூட். எனக்கு தெரிந்து மிக நீண்ட காலம் அந்த உயர்ந்த பொறுப்பில் இருந்த இரண்டாவது நீதிபதி என்ற பெயரும் அவருக்கு தான், அந்த புகழும் அவருக்கு தான். இந்த DY Chandrachud என்று சொல்லக்கூடிய நபர் அவர் பதவி இறங்குவதற்கு, அதாவது ஒரு தினத்திற்கு முன்புதான் அந்த நிகழ்வு நடந்தது, உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். அன்றைய தினத்தில் அவர் ஒரு மிக நீண்ட ஒரு உரையை இந்திய மக்களிடம் ஆற்றியிருக்கிறார். அதில் அவர் சொல்லியிருப்பது என்பது, என்னுடைய எல்லா தவறுகளுக்கும், என்னுடைய பதவி காலத்தில் நான் செய்த எல்லா தவறுகளுக்கும் இந்திய மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று விரும்புகிறேன். யாரையாவது வருத்தப்பட வைத்திருந்தால் எனக்கு நீங்கள் நிச்சயமாக மன்னிப்பு தர வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். அடுத்ததாக கூடுதலாக சொல்கிறார், ஒரு நீதிபதியினுடைய வரலாற்றில், இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருந்தவர்களுடைய வரலாற்றை பரிசோதித்து பார்த்தால் அதிகமான அளவிற்கு கிண்டலும் கேலியும் செய்யப்பட்டவன் நானாகத்தான் இருப்பேன் என்று அவர் சொல்கிறார். இனிமேல் நான் என்னுடைய பதவிக்காலம் முடிந்து வெளியேறுகிறேன், இனி அவர்களுக்கெல்லாம் என்ன வேலை இருக்கும் என்பதை நினைத்து அப்படின்னு சொல்லி ஒரு நகைச்சுவையாக சொல்கிறார். இப்போ இவர் ஒரு நீண்ட பேச்சொன்று பேசியிருக்கார் இல்லையா, அதில் இருக்கக்கூடிய சில விஷயங்களை மட்டும் நான் கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். எல்லா நீதிபதிகளை மாதிரி இந்த DY Chandrachud அவர்களும் மதிப்புக்குரிய உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதியாக பொறுப்பேற்கும் போது நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே மிகப்பெரிய நம்பிக்கை இருந்தது இல்லையா? ஏன்னா வழக்கமாக எல்லா நீதிபதிகளின் மீதும் நமக்கு நம்பிக்கை இருக்கும். அதே மாதிரி DY Chandrachud மேலே நமக்கு நம்பிக்கை இருந்தது. என்ன காரணம்னா, கூடுதலான ஒரு காரணம், மோடியினுடைய ஆட்சி இந்தியாவில் நடைபெறுகிறது. மோடியினுடைய ஆட்சியுடைய லட்சணம் நமக்கு தெரியும் இல்லையா? பாசிசத்தை நோக்கி இந்தியாவை கொண்டு செல்லக்கூடிய மோடியும் அமித்ஷாவும் RSSம் சேர்ந்து ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய காலத்தில் மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதி பொறுப்பில் ஒருத்தர் வர்றார் அப்படின்னா அவங்கள இந்திய மக்கள் எல்லாரும் ரொம்ப உன்னிப்பாக கவனிப்பாங்க. ஏன்னா இந்தியாவில் வேண்டாத விஷயங்கள் தான் எல்லாமே தலைவிரித்தாடும். அதை ஓரளவுக்கு ஒழுங்குபடுத்துவதற்கான வலிமை உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக பொறுப்பில் இருக்கக்கூடிய சந்திரசூட்டிற்கு இருந்தது. அவர் செய்தாரா என்றால் இல்லை என்பதுதான் நம்முடைய பொருள், இல்லையா? இது இந்திய மக்களுடைய பெரும்பாலான கருத்து இதுதான். சந்திரசூட் சரியாக வேலை செஞ்சிருக்கிறாரா அப்படின்னா இல்லை. இப்போ சந்திரசூடை வந்து ட்ரோல் பண்ணி இருக்கிறோம் அப்படின்னா நேரடியாக சந்திரசூடை வந்து நீங்கள் வந்து கலாய்க்க முடியாது, இல்லை கேள்வி கேட்க முடியாது. கேள்வி கேட்டால் தூக்கி உள்ளே போட்டுருவாங்க, நம்ம மீது வழக்கு தொடரலாம். அதனால் பகடி செய்வதன் மூலம் இந்த டிஒய் சந்திரசூட் என்று சொல்லக்கூடிய நபர் ஏராளமான முறை அவர் வந்து ட்ரோல் செய்யப்பட்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை. ஒரு சில உதாரணங்களை மட்டும் சொல்கிறேன். அதாவது அவர் தன்னுடைய அந்த நீதிபதியாக இருந்த காலகட்டங்கள் நடந்த ஒரு மிக முக்கியமான விஷயமாக அவர் குறிப்பிடுவது அப்படிங்கிறது 21,000க்கும் அதிகமான நபர்களுக்கு பிணை வழங்கப்பட்டது என்று சொல்கிறார்கள். ஆனால் யாருக்கு பிணை வழங்கப்பட்டது, எதற்காக பிணை வழங்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. கூடுதலாக உமர் காலித் என்று சொல்லக்கூடிய ஒரு இளைஞன் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அவன் என்ன தவறு செய்தான் இல்லையா? இன்றைக்கு வரையிலும் பிணை கிடைக்காமல் அவன் சிறைச்சாலையில் இருந்து கொண்டிருக்கிறான். யாராவது மன்னிப்பார்களா? அவன் செய்த தவறு என்ன? பிணை கிடைக்க முடியாத அளவிற்கான தவறை உமர் காலித் செய்தானா? செய்யவில்லை இல்லையா? அவன் இந்த மண்ணிற்காக நின்றவன், இந்த மக்களுக்காக குரல் கொடுத்து கொண்டிருந்தவன், அதிகமாக படிப்பவன், புத்திசாலி, மக்களின் போராட்டங்களை முன்னின்று நடத்தியவன். அதற்காக சங்கபரிவார கும்பல் அவன் மீது பொய் வழக்கு போட்டு உள்ளே தள்ளியிருக்கிறார்கள். போதிய ஆதாரம் இன்று வரையிலும் இல்லை. ஆனால் பல வருடங்களாகியும் உமர் காலித்திற்கு பிணை கொடுக்க மறுத்தார் சந்திரசூட் என்பதைத்தான் இந்திய மக்கள் நினைவில் கொள்வார்கள். சரி, உமர் காலித்தை விடுங்க. சஞ்சீவ் பட்னு ஒருத்தர். யார் சஞ்சீவ் பட்? ஒரு நேர்மையான காவல்துறை அதிகாரி இல்லையா? அவர் என்ன செஞ்சார்? மோடி குற்றவாளின்னு சொன்னார். ஒரு மிகப்பெரிய கலவரம், ஒரு மிகப்பெரிய ஒரு இனப்படுகொலை நடக்கும்போது மோடியினுடைய ஆதரவோட மோடி கை கட்டி நின்றார்னு பல்வேறு குற்றச்சாட்டுக்களை ஆதாரபூர்வமாக நிறுவிய ஒரு மகத்தான போலீஸ் உயர் அதிகாரி சஞ்சீவ் பட். இப்போ அமரன் படத்தில் படம் பண்ண மாதிரி கமலஹாசன் முடிஞ்சால் இந்த சஞ்சீவ் பட்டுடைய கதையும் கொஞ்சம் பண்ணால் நல்லா இருக்கும்னு சொல்கிறேன். நம்ம வந்து ஒரு அதாவது தன்னுடைய வாழ்நாள் முழுக்க கமலஹாசன் இந்த மாதிரி படம் எடுத்துகிட்டு இருக்கிறதுக்கு சஞ்சீவ் பட் மாதிரியான படங்களை எடுத்து இவ்வளோ நாள் செஞ்ச தவறுக்கு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணலாம் இல்லையா? கூடுதலாக ஒன்று சொல்கிறேன் நான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, சஞ்சீவ் பட் என்று சொல்லக்கூடிய நபருக்கு இன்று வரையிலும் பிணை கிடைக்கவில்லை. சஞ்சீவ் பட்டினுடைய பிணை தொடர்பான விஷயம் நீதிபதி சந்திரசூட் முன்னாடி தான் இருக்குது. ஏன் கொடுக்கல, ஏன் பிணை கொடுக்கல அப்படிங்கிற கேள்வி நம்ம கேட்கணும் இல்லையா? சரி, அடுத்ததாக நாம் என்ன சொல்கிறோம்?
இன்றைக்கு மிக முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது, பல்வேறு வழக்குகளை முடித்து வைத்திருக்கிறோம், துரிதமாக முடித்து வைத்திருக்கிறோம் என்றெல்லாம் சொல்கிறார்கள். ஆனால் இந்திய வரலாற்றில் முன்னெப்போதும் இல்லாத அளவிற்கு, உலக வரலாற்றில் கூட இப்படி நடந்திருக்குமா என்று நமக்கு தெரியவில்லை. ஒரு வழக்கு தொடர்பாக தீர்ப்பளிக்கிறார்கள் மதிப்புக்குரிய உச்சநீதிமன்ற நீதிபதிகள். ஆனால் அந்த தீர்ப்பில் கையெழுத்து போடாமலே இருப்பது என்பது இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கு. இன்று வரைக்கும் அது மர்மமாக இருக்கிறது. ஏன் ஒரு வழக்கில் தீர்ப்பு கொடுக்கப்பட்டதற்கு பின்னர் கையெழுத்தே போடலை அப்படிங்கிறதுக்கான காரணம் இன்று வரையிலும் தெரியாது. இது யாருடைய காலகட்டத்தில் நடந்தது? சந்திரசூடனுடைய காலகட்டத்தில் தான் நடந்தது. அந்த அமர்வில் அந்த பெஞ்சில் ஒருத்தர் வந்து சந்திரசூட், மறக்க முடியுமா? இதுக்கெல்லாம் அவர் பதில் சொல்லுவார்னு பார்த்தோம், பதில் சொல்லலை. அதனால தான் மக்கள் அவரை ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறாங்களோ அப்படிங்கிறது நமக்கு தெரியல. கூடுதலாக நான் ஒரு செய்தியை சொல்கிறேன். இதே மோடி ஆட்சியினுடைய துவக்கத்தில், மோடி ஆட்சி இந்தியாவில் வந்ததும் RSS ஆட்சி இந்தியாவில் வந்ததும் இதுவரையிலும் வரலாற்றில் இல்லாத அளவிற்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் எல்லாம் வெளியே வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாங்க செய்தியாளர்களை சந்தித்து. என்ன சொல்கிறார்கள்? எங்களுக்கு சுதந்திரமாக செயல்பட முடியவில்லை என்று சொன்னார்கள். சொன்னார்களா இல்லையா? யாராவது மறுக்க முடியுமா? மறுக்கவே முடியாது. ஆனால் அதே நீதிபதிகள் பின்னாளில் என்னவானார்கள்? சங்க பரிவாரங்களுக்கு ஆதரவாளர்களாக மாறினார்கள் என்பது கண்கூடாக நமக்கு தெரியும் தானே. அதற்கு ஏராளமான ஆதாரங்களை சொல்லலாம் தானே. அவர்களில் பல பேர் இன்றைக்கு ஒன்றிய அரசினுடைய பல்வேறு உயர் பொறுப்புகளில் இருக்கிறார்களா இல்லையா? இருக்கிறார்கள் தானே. கூடுதலாக ஒரு செய்தி, பதவிகாலம் தொடங்கும் முடிவதற்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் மோடி ஒரு நிகழ்வில் கலந்துக்கிறார். மோடியை குறித்து, மோடி ஆட்சி குறித்த பல்வேறு வழக்குகள் உங்கள் மேசை மேலே இருக்கு. உங்கள் மேசை மேலே இருக்க வழக்குகளுக்கு நீங்கள் தீர்ப்பு கொடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட வழக்குகளில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அரசினுடைய பிரதிநிதியை உங்கள் வீட்டில் ஒரு நிகழ்வுக்கு அழைக்கிறீர்கள் என்றால், நீதிபதி என்பது அல்லது நீதிமன்றம் என்பது அல்லது நீதியினுடைய கைகளில் இருக்கக்கூடிய தராசு என்பது ஊசலாடி கொண்டிருக்கிறது என்பதாகத்தானே இந்திய மக்கள் நினைப்பார்கள். மறுக்க முடியுமா உங்களால்? மறுக்க முடியாது. இப்போ நீங்கள் என்னன்னா உங்களுக்கு தெரியுது, உங்களுடைய மனசாட்சி சொல்லுது, ஏராளமான தவறுகள் செய்திருக்கிறேன், என்னுடைய ஆட்சி அதிகாரம், என்னுடைய அதிகாரம் இருக்கும்போது நான் ஏராளமான தவறுகள் செய்திருக்கிறேன், அதிகார வர்க்கத்திற்காக பணிந்து போயிருக்கிறேன், அவர்களுக்காக பல விஷயங்களை கண்டும் காணாமலும் இருந்திருக்கிறேன் என்பதை மறைமுகமாக குறிப்பிட்டு இந்திய மக்களை பார்த்து சொல்கிறீர்கள், என்னை மன்னித்து விடுங்கள் என்று. ஆனால் இந்த தலைமுறைக்கு உங்களை பற்றி தெரியுமான்னு தெரியல. ஏன்னா மோடி RSS ஆட்சியினுடைய பலன் என்று சொன்னால் எதிர்மறையான பலன், அதை வரக்கூடிய தலைமுறைகள் தான் அனுபவிக்க போகிறார். அவர்கள் தான் பெரிய கஷ்டத்தை அனுபவிக்க போகிறாங்க. அந்த தலைமுறை அன்றைக்கு கஷ்டங்களை அனுபவிக்கும் போது நிச்சயமாக பல பேரை மன்னிக்கவே மாட்டார்கள். அதில் ஒரு நபராக நீங்களும் இருக்கலாம் என்றுதான் நான் நினைக்கிறேன். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.